அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்கள் தங்கள் மொழியை ஒரு மொழியாக கருதவில்லை என் அன்பு சொந்தங்களே. தமிழர்கள் தங்கள் மொழியை உயிரென போற்றினார். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்.
முதலாவதா வந்து அவருக்கு வந்து 19 வயது இருக்கும். ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு ஒரு காட்டுக்குள்ள. அப்போ வந்து மைசூர் கோட்டையாண்ட ஹைதர் அலியோட மகனான திப்பு சுல்தான் அப்பதான் அவர் அந்த கோட்டையை ஆண்டுட்டு இருக்காரு. அவர் தலைமையில தான் ஒரு தண்டல்காரங்க வராங்க. எதுக்கு வராங்க அப்படின்னா, அந்த இங்க இருக்கிற வரியெல்லாம் வசூலிச்சுட்டு போறதுக்காக வராங்க. வரும்பொழுது வரியெல்லாம் வசூலிச்சிட்டாங்க. வசூலிச்சு அவங்க கோட்டைக்கு திரும்பி போகும்பொழுது இவர் வழிமறிச்சார். வழிமறிச்சு வரியெல்லாம் எங்க போகுது அப்படின்னு சொல்லி வழிமறிச்சுட்டு, இத்தனை பேர் இத்தனை கூட்டம் இருக்கும், நான் எங்களுக்கு ஆட்சி பண்ணிக்க தெரியாதா, என்ன வரியெல்லாம் அங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த வரியை பிடுங்கிறார். பிடுங்கின பிறகு நான் இது மன்னருக்கு போறது, நீ பிடுங்கக்கூடாது, நீ விலகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இவர் சொல்றாரு, நீங்க வரியை மட்டும் கொடுக்கல அப்படின்னா தலை தனியே கீழே விழுதுன்னு சொல்லி மிரட்டுறாரு. பயந்துட்டு தண்டல்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வரியெல்லாம் வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா, திப்பு சுல்தான் அப்படிங்கிற மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு 19 வயசு பையன் மன்னா இந்த மாதிரி வரியெல்லாம் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திப்பு சுல்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, 19 வயசு பையனா திப்பு சுல்தான் படையை அடிச்சு இப்போ வரியை புடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கோவம் வந்துருது. கோவம் வந்து 50 பேர்த்த அனுப்புறாங்க. 50 அப்புறமா வந்து திப்பு சுல்தான் என்ன பண்றாரு அப்படின்னா, 50 படை வீரர்களை வர சொல்லி 50 படை வீரர்களை அனுப்புறாரு. எங்க அனுப்புறாரு அப்படின்னா, தீரன் சின்னமலை அவர்களை தூக்கிட்டு வரக்கு. ஏன்னா இவர் மன்னர் கோவமா இருக்காருல்ல, இவரோட வரியை தானே புடுங்கிட்டாரு நம்ம தீரன் சின்னமலை அவர்கள். அதனால இவர் கோவமா இருக்கிறங்காட்டி கோவமாக சொல்றாரு, போய் தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 50 படை வீரர்கள் வராங்க. எங்க வராங்க அப்படின்னா, தீரன் சின்னமலை அவர்களை தூக்கறதுக்கு வராங்க. 50 பேர்த்தையும் பொட்டைக்கு பொட்டைக்கு அடிச்சு அதே கோட்டைக்கு திரும்ப அனுப்பி வச்சவர் நம்ம தீரன் சின்னமலை அவர்கள். அடின்னு அடி அப்படி பிச்சு உதறிட்டாரு. 50 பேரும் போய் மன்னர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க போய் கேட்டோம், அடிச்சு அனுப்பிட்டாரு எங்களை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தான் அவருக்கு வந்து இப்போ முதல்ல வரியை பிடுங்கும் போது அவருக்கு கோவம் வந்தது. இப்போ பிடுங்கும் போது இப்போ சொல்லும் போது 50 வீரர்களையும் அடிச்சுட்டாரா ஒரு 19 வயசு பையனான்னு சொல்லி இப்போ அவரோட வீரத்து மேல மதிப்பு வந்துருது. மதிப்பு இதே டைம்ல வந்து அந்த சேலம் அந்த பகுதியை வந்து யாரு யாரு கட்டுப்பாடுகளை கொண்டு வராங்க அப்படின்னா, வெள்ளைக்காரங்க கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போடுறாங்க. இது வந்து தீரன் சின்னமலை அவர்களுக்கு வந்து தெரிய வருது. இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, திப்பு சுல்தான் வந்து இந்த மண்ணுக்காரன் தான், இந்த நாட்டுக்காரன் தான், அவனை எப்ப வேணா நம்ம எடுத்து அடிச்சுக்கலாம். ஆனா வெள்ளைக்காரன் வந்து ஊரான உள்ள விடக்கூடாது, நம்ம மண்ணுக்காரனை எப்ப வேணா அடிச்சு சண்டை போட்டுக்கலாம், ஆனா ஊரான உள்ள வரான், அவனை அடிக்கணும்னு சொல்லி முடிவுன்றாரு. இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம திப்பு படையில சேர்ந்து வேணா அடிக்கலாமான்னு நினைச்சிட்டு இருக்காரு. நினைச்சிட்டு இருக்கிற வேலையிலேயே அதுக்கு வாய்ப்பா என்ன பண்றாங்க அப்படின்னா, திப்பு சுல்தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்ல வீரமான இளைஞர் தானே, இந்த வெள்ளைக்காரனை சண்டை போட கரெக்டா இருக்கும், இந்த படையை திரட்டிடலாமா அப்படின்னு சொல்லி திப்பு சுல்தான் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இவ்வளோ வீரமிக்க இளைஞனா, சரி இவங்க தான் கரெக்டா வருவாங்க இந்த வெள்ளைக்காரனை வச்சு எதிர்த்து அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம் அப்படின்னா, யாருக்கு அந்த கடிதம் போகுது அப்படின்னா தீரன் சின்னமலை அவர்களுக்கு தான் அந்த கடிதம் போகுது. அதை வந்து இவர் தான் எழுதி ஒரு படை வீரர் மூலியமா கொண்டு கொடுக்கப்படுது. அந்த கடிதத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, உங்களை மாதிரி இந்த கொங்கு நாட்டு இளைஞர்கள், கொங்கு நாட்டு வீர இளைஞர்கள் எல்லாமே வெள்ளைக்காரங்களை எதிர்க்கிறதுக்கு எங்க படைக்கு துணை நிற்கணும்னு சொல்லி அந்த கடிதத்தில் இருக்குது. அதே மாதிரி படிச்சுட்டு தீரன் சின்னமலை அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் ஆல்ரெடி யோசிச்சுட்டு இருந்தார்ல, நம்ம வந்து வெள்ளைக்காரனை எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார்ல, அதுக்கு வாய்ப்பா இந்த கடிதமே வந்துருச்சு. சரி நம்ம போய் இவர் கூட நின்று நம்ம அந்த படையை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதே மாதிரி ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறாங்க, அப்புறம் படை உருவாகுது. ஆனா வந்து இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, திப்பு சுல்தான் வந்து மன்னன், அவர் கூப்பிட்டா படைக்கு ஆள் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. ஆனா தீரன் சின்னமலை அவர்கள் வந்து மன்னன் இல்லை, அவர் ஒரு குடிதான். ஆனா அவரு வந்து ஒரு மன்னன் கூப்பிட்டா ஒரு போருக்கு வந்து குடிகள்லாம் வந்துதான் ஆகணும், இல்லைன்னா கொன்றுவான் அப்படி ஏதாவது ஒரு பயம் இருக்கும். ஆனா ஒரு குடி, ஒரு சாதாரணமான ஒரு இளைஞன் கூப்பிட்டா யாரு போருக்கு வருவா, யாரும் வரமாட்டா. ஆனா இவர் போய் கூப்பிடுறாரு, வெள்ளைக்காரங்களை எதுக்குன்னு படைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அவ்வளோ மக்கள், அவ்வளோ இளைஞர்கள் திரண்டு வந்தாங்க படைக்கு. யாரு? தீரன் சின்னமலை படைக்கு திரண்டு வந்தாங்க. திரண்டு வந்து அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெள்ளைக்காரனை 3 முறை போரிட்டு வென்றிருக்கிறாங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்துட்டே இருக்காரு. யாரு யாரு அப்படின்னா திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலை அவர்களும் இணைஞ்சு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, வெள்ளைக்காரங்க வந்து தீரன் சின்னமலை அவர்களை வந்து தேடுறாங்க, தேடிட்டே இருக்காங்க. அப்படின்னா தீரன் சின்னமலை அவர்களை வெள்ளைக்காரங்க தேடிட்டு இருக்காங்க. இது வந்து தீரன் சின்னமலை அவர்களுக்கு இந்த தகவல் போகுது. தீரன் சின்னமலை அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி நம்ம கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருப்போம்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு மலைக்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில ஒரு வீட்டுல தலைமறைவா இருக்காரு. அவரு பெரிய தம்பி, சின்ன தம்பி, 3 பேர் அண்ணன் தம்பி தான். 3 பேரு தலைமறைவா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பரம்பரை பரம்பரையா சமையல்காரங்களா யாரு இருப்பாங்க அப்படின்னா, ஒரு பரம்பரை பரம்பரையா அவங்களுக்கு சமையல்காரர் இருப்பாங்க. இப்போ அவருக்கு சமையல்காரரா இருக்கிறது யாரு அப்படின்னா, நல்லான் அப்படிங்கிற ஒருத்தர் தான் சமையல்காரர் இருக்காரு. இப்போ வந்து இந்த படைத்தளபதி, வெள்ளைக்கார படைத்தளபதி என்ன முடிவு பண்றாரு அப்படின்னா, வீரத்தால தீரன் சின்னமலை வீழ்த்தவே முடியாது, அது நடக்காத காரியம். ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூழ்ச்சி பண்ணி அடிக்கலாம், சூழ்ச்சி பண்ணி வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறான். சூழ்ச்சி பண்றதுக்காக என்ன பண்றான் அப்படின்னா, அந்த தங்கி இருக்கிற வீடு தெரிஞ்சு போயிருது. யாருக்கு அப்படின்னா வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சு போயிருது. தீரன் சின்னமலை அவர்கள் இருக்கிற வீடு வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சு போயிருது. இது தெரிஞ்சுக்கிட்ட வெள்ளைக்கார படைத்தளபதி என்ன பண்றான் அப்படின்னா, அவங்களுக்கு சமையல்காரன் நல்லான் தானே, நல்லான்ட்ட வந்து பேசுறான். பொண்ணு பொருள் எல்லாத்தையும் கொடுத்து, நான் இவங்க இருக்கிறத, இவங்க வந்து வரும்போது எனக்கு தகவல் மட்டும் கொடுத்துருன்னு சொல்லிடுறான். நல்லான அந்த பொண்ணு பொருளுக்கு விலை போயிடுறான். விலை போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் தீரன் சின்னமலை அவர்கள் பெரிய தம்பி சின்ன தம்பி 3 பேர் வராங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்காக போடுறாங்க. உட்காரும்போது கையிலேயே நம்ம பாட்டு அப்பையே வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அப்ப கையில வாளு வேலோட தான் இருப்பாரு. ஸோ ஆயுதத்தை வச்சுட்டு இருக்கங்காட்டி நல்லா என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க வந்து இந்த சாப்பிடத்தான் நம்ம என்ன போறோம் நல்லான்னு சொல்றாரு, சாப்பிடத்தான் நம்ம என்ன போறோம், இந்த வாழையும் வேலையும் அந்த செவுத்தொட்டி செவுத்துல சாய்ச்சி வச்சுட்டு வந்துருங்க, நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நல்லான் பேச்சு நம்பி பெரிய தம்பி சின்ன தம்பி தீரன் சின்னமலை அவர்கள் அந்த அவங்க வச்சிருந்த ஆயுதத்தை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே வச்சுட்டு வந்துடுறாங்க, செவுத்துல சாய்ச்சி வச்சுட்டு வந்துடுறாங்க. வச்சுட்டு வந்து சாப்பிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பருப்பு ஊத்துறாரு. பருப்பெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ரசம் எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்க போறாரு அப்படின்னா வெள்ளைக்காரங்களுக்கு போய் தகவல் கொடுத்துட்டாரு. அங்க பதுங்கி இருந்த வெள்ளைக்காரங்க வந்து உடனே படபடன்னு உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து ஒரு 50-100 பேர் உள்ள வந்து 3 பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோடனே அப்ப வந்து சின்ன தம்பி தான் அதை முதல்ல உணர்றாரு. உணர்ந்தோடனே அண்ணா நம்ம மோசம் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் தான் தீரன் சின்னமலை அவர்களுக்கு தெரிய வருது, இவன் நல்லா துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்தோடனே நல்லான் வந்து தீரன் சின்னமலை அவர்கள் பக்கத்துல நிக்கிறாரு. தீரன் சின்னமலை அவர் அப்படியே கோவத்துல பாக்குறாரு. பார்த்த உடனே நல்லான் என்ன பண்றாரு அப்படின்னா துரோகி நாயன் ஒரே அப்பா அப்புறாரு. நல்லான் அதே இடத்துல உயிர் நீக்கிறான். அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 3 பேர்த்தையும் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி எங்க கூட்டி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரங்க தான் கைது பண்றாங்க. கைது பண்ணிட்டு என்ன ஆகுது அப்படின்னா சிறையில வச்சிடறாங்க 3 பேர்த்தையும். தீரன் சின்னமலை அவர்கள்ட்ட போய் 14 நாள் சிறையில வச்சதுக்கு அப்புறம் வெள்ளைக்கார படைத்தளபதி போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, உன் நாட்டை நீயே ஆண்டுக்கோ, ஆனா எனக்கு வரி மட்டும் கட்டிடு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு தீரன் சின்னமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நரி, நாங்க சிங்கம், எங்க நாட்டுக்குள்ள நாங்க வாழ்றோம் ஆள்றோம், உனக்கே வரி கட்டணும், நீ எங்க நாட்டுக்காரனா, நீ யாரு, உனக்கே நான் வரி தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே இவனுக்கு வெள்ளைக்கார கோவம் அடைஞ்சு என்ன பண்ற, என்ன பண்ணாலும் சமரசம் ஆக மாட்டேங்கிறாரு, என்னதான் பண்றது இவர் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரனும் குழப்பம் அடைஞ்சு கோவம் அடைஞ்சு வெளியே வந்துடுறான். வெளியே வந்துட்டு இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் கடைசி வரைக்கும் உயிரவே கொடுத்து போராடினவர் நம்ம தீரன் சின்னமலை அவர்கள். அதுக்கப்புறமா வெள்ளைக்காரன் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் போடுவோம், கண்டிப்பா அவரு நம்மளோட பேச்சுவார்த்தைகளுக்கு ஒத்து வருவாருன்னு சொல்லி நினைச்சிட்டு வெள்ளைக்காரன் என்ன பண்றான்னா இன்னும் கொஞ்ச நாள் சிறையில போட்டு அப்புறம் வந்து பேசி பார்க்கலாம். என்ன பேசுறான் அப்படின்னா, இப்ப ரொம்ப நிறைய ஆஃபர்ஸ் வைக்கிறான். என்ன வைக்கிறான் அப்படின்னா, நீ எனக்கு வரி கூட கட்ட வேணாம், உன் நாட்டை நீயே ஆண்டுக்கோ, ஆனா என்னை மட்டும் எதிர்க்காத, எதிர்க்காம விட்டுரு, என்னை எதிர்த்ததுக்கு நீ மன்னிப்பு மட்டும் கேட்டு போதும், நீ இன்னும் வாழ வேண்டிய பையன். அப்ப வந்து தீரன் சின்னமலை அவர்களுக்கு சிறிய வயது தான், நீ இன்னும் வாழ வேண்டிய பையன், வாழணும் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க சொல்லும்போது, முடியவே முடியாது, என் மண்ணை விட்டு நீ போகணும், அது வரைக்கும் நான் உன்னை அடிப்பேன், போராடுவேன், உன்னை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திமிரா பேசுறாரு நம்ம தீரன் சின்னமலை அவர்கள். இதை கேட்ட வெள்ளைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, இவர்கிட்ட சமரசமே ஆக மாட்டாரு இவரு. ஏன்னா அதனாலதான் அவர் தீரன். தீரனுக்கும் வீரனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, வீரன் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா எல்லாத்தையும் துணிஞ்சு இறங்கி சண்டை போடுவான். ஆனா வீரனுக்குன்னு ஒரு தளபதி இருப்பாரு, அந்த தளபதி சொல்றதுதான் அந்த வீரன் கேட்பான். ஆனா தீரன் அப்படி இல்லை. தீரனுங்கிறது என்னன்னா, எனக்கு தோன்றதை நான் செய்வேன், 1000 பேர் 1000 சொல்லுங்க, ஆனா எனக்கு தோன்றதை நான் செய்வேன், அதுதான் தீரன். அதே மாதிரிதான் நான் சமரசமே ஆகாம கடைசி வரைக்கும் இறுதியா நின்னாரு. இதெல்லாம் பார்த்து போட்டு வெள்ளைக்காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இது சரி வராது, சரிப்பட்டு வராது, இனி என்ன பண்ணணும் அப்படின்னா இவரை தூக்குல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. தூக்குல போடுறதுக்கு தூக்கு மேடையில நிறுத்திட்டாங்க. நம்ம பாட்டன் தீரன் சின்னமலை அவர்கள் நிறுத்திட்டாங்க. அப்படி கம்பீரமா நிக்கிறாரு தூக்கு மேடையில.
நிற்கும் பொழுது வெள்ளைக்காரன் வந்து தூக்கு எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து இப்படி போடுறதுக்கு வர்றாரு. அப்படியே நெஞ்சை பிடிச்சி அப்படியே தள்ளுறாரு. தள்ளி என் எதிரி நீ, என்னோட மரணத்தை கூட எனக்கு நீ பரிசா தரட்டும்னு சொல்லி தள்ளி விட்டு தூக்கு வாங்கி தானே போட்டுறாரு. அதோட அந்த வரலாறு முடியுது. அதுக்காகவும் தன் மக்களுக்காகவும் உயிரை கொடுத்து கடைசி வரை போராடியவர் திரு சின்னமலை அவர்கள். அவர் வேற பகிர்ந்துகிட்டதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகே, thank you guys. அடுத்தடுத்த வீடியோ எப்படி போடணும்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you guys, thank you.